அம்மா அம்மா, என்னோட போனை பாத்தீங்களா?
என்னடா? இல்லடா, நான் பார்க்கவே இல்லை.
பேராண்டி, நேத்து ராத்திரி நீ தானடா அந்த ஃபோனை பார்த்துக்கிட்டு இருந்த. இப்போ உங்க அம்மா கிட்ட கேட்குற. எப்போ பார்த்தாலும் அந்த பாழா போன ஃபோனையே பார்த்துக்கிட்டு இருக்கிறது. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதோ தெரியல. சோறு இறங்காம போனாலும் ஃபோனு தான் வேணும். டாய்லெட் போனாலும் ஃபோன். பிள்ளைங்களை கண்டிச்சு வளர்க்க தெரியாத நீ செல்லம் கொடுத்து கொடுத்து குட்டி சோறாக்குது.
பாட்டி, எனக்கு கோவத்தை ஏத்தாதீங்க. உங்க வேலை எது உண்டோ அதை பார்த்துட்டு போங்க.
ஐயோ அண்ணா, கோவப்படாத. காலையில இந்த ஃபோனுக்காக எல்லாரையும் இந்த பாடாப்படுத்துறியே. உனக்கு ஃபோன் தானே வேணும், நான் கண்டுபிடிச்சு எடுத்து தரேன். இந்த அவனோட ஃபோன்.
ஐ ஜாலி, ஃபோன் கிடைச்சிட்டு.
ஃபோனை கையில் கொடுத்தாச்சா? இன்னும் அவனுக்கு மழை பெஞ்சா என்ன, வெயில் அடிச்சா என்ன, அவனுக்கு சோறு தண்ணியே வேணாம்.
பாட்டி, என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நான் கேம் விளையாட்டு இருக்கேன்.
போடா போ. இந்த செல்லால இன்னும் என்னென்ன நோய்கள் எல்லாம் வரப்போகுதோ தெரியல கடவுளே.
வாங்க உட்காருங்க. பையனுக்கு என்னாச்சு?
ஸ்கூல்லேருந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க. ஸ்கூலில் மயங்கி விழுந்துட்டானா, கண்ணெல்லாம் ரொம்ப வலிக்குன்னு சொல்ல டாக்டர். என்னன்னு கொஞ்சம் பாருங்க.
மூச்சு இழுத்து விடு. பின்ன திரும்ப. செல்போன் அடிக்கடி யூஸ் பண்ணுவானா?
ஆமாம் டாக்டர்.
உன்னோட பேர் என்ன?
பாபு.
என்ன படிக்கிற?
ஐந்தாம் வகுப்பு.
செல்போன் அடிக்கடி யூஸ் பண்றதால செல்போன்ல உள்ள வீரியமிக்க கதிர்கள் பார்வை நரம்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக பாதிச்சிடுச்சு. அது மட்டுமல்ல, மூளை சம்மந்தப்பட்ட நரம்புகள் பாதிச்சிடுச்சு. ஆயில்மெண்ட்டும் டிராப்ஸும் இருக்கு. காலையில, மத்தியானம், நைட்டு மூணு நேரமும் கண்ணுல போட்டு விடுங்க. ரெண்டு நாளையில சரியாயிடும்.
Thank you doctor.
அம்மா, என்னை மன்னிச்சிருங்க. பாட்டி எவ்வளவோ சொன்னாங்க, நான் தான் அதை கேட்கவில்லை. எனக்கு கண் பார்வை போயிருமா? எனக்கு கண் தெரியாதா? எனக்கு அறவே கண் தெரியாதா? உங்களை, பாட்டிய, தங்கச்சிய என்னால் பார்க்க முடியாதா?
உனக்கு இந்த நோய் வர்றதுக்கு நானும் ஒரு காரணமாயிட்டேப்பா. உன்னை நான் கண்டிச்சு வச்சிருந்தா நீ இப்படி ஆயிருக்க மாட்டியேடா. வாங்க வாங்க. டேய் பாபு, நம்ம வீட்டுக்கிட்ட உள்ள ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்கடா.
நல்லா இருக்கியா பாபு? நல்லா இருக்கேன்டா. நீங்க எல்லாரும் எப்படிடா இருக்கீங்க? நல்லா நல்லா இருக்கோம். டேய் கிறிஸ், என்னோட கண் பார்வை போயிடுச்சுடா. அறவே எனக்கு கண் தெரியாதுடா. நான் இனி எப்படிடா உங்களை எல்லாம் பார்க்க போறேன்? நான் செல்லில் அடிக்கடி கேம் விளையாடி விளையாடி என்னோட கருவிழியில் உள்ள நரம்புகள் பாதிச்சிடுச்சு.
அழாத பாபு, அழாத. நடந்தது நடந்து போச்சு. அதை நினச்சிக்கிட்டு இன்னும் வருத்தப்பட்டு ஒன்றும் ஆக போறதில்ல. இன்னொரு விஷயம் தெரியுமா? என்னோட ஃப்ரெண்ட் ஒருவர் பைக் ஓட்டும் போது ஃபோன் பேசிட்டு போனனால ஒரு கம்பத்தில் மோதி கால் உடைஞ்சு இப்போ வீட்டில் முட்டி முடங்கி கிடக்குறாங்க. எதுக்கு அங்கே இப்படி ஃபோன் யூஸ் பண்ணணும் அவங்க?
அண்ணா, நீ ஸ்கூலுக்கு வராம இருந்தப்ப ஒரு விழிப்புணர்வு நாடகம் நடத்தினாங்க. அந்த நாடகத்தில் செல்போனை பற்றி நன்மை தீமைகள் சொல்லி கொடுத்தாங்க.
அந்த விழிப்புணர்வு நாடகத்தில் நீ சொன்னதெல்லாம் சொன்னாங்க. அது மட்டுமா, நம்மை போன்ற மாணவர்கள் படிக்கிற நேரத்தில் பாட்டு கேட்பது, கேம்ஸ் விளையாடுவது இதெல்லாம் செய்யும் போது கவனச்சிதறல் ஏற்படுது. அது மட்டுமா, இந்த போனால கலாச்சார பாதிப்புகளும் யாரென்று முகம் தெரியாத தீயவர்களோட நட்பு, பாலியல் தொல்லைகள், தகவல் திருட்டுகள், விபத்துகள் போன்ற தீய விஷயங்களை எல்லாம் செய்ய மனிதனை தூண்டுதாம்.
இப்போ கேட்டதெல்லாம் தீமை தான். நன்மையை பத்தி என் த- சம்- தம்பி சொல்லுவான், கேளுங்க.
நீ சொன்ன உடனே எனக்கு ஞாபகம் வந்துச்சு. எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு அண்ணனுக்கு ஆக்சிடென்ட் ஆகி ஓ பாசிட்டிவ் ரத்தம் தேவைப்பட்டாராம். உடனே வாட்ஸ்அப் என்ற ஒரு ஆப் மூலமாக ஒரு நம்பர் கிடச்சிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஓ பாசிட்டிவ் ரத்தம் உள்ள நபர் வந்து ரத்தம் கொடுத்து அந்த அண்ணனை பிழைக்க வச்சுட்டாங்களாம்.
அது மட்டுமா, அவசர தேவைகளுக்கு ஆம்புலன்ஸ் அழைப்பதற்கு கூட பயன்படுத்தலாம்.
ஆமாக்கா, இப்படி சொல்ல சொல் குறையாத அளவுக்கு நன்மை இருக்குன்னு சொன்னாங்க.
அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சு என்ற பழமொழிக்கு இணங்க செல்போனை நல்ல முறையில் பயன்படுத்தினால் நன்மை அடையலாம். செல்போனை சுவை தரும் நல்லதை கொண்டு நாமும் வளர்வோம், சமுதாயத்தை உயர்த்துவோம்.